திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூலதேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் நூற்றி அறுபத்தி இரண்டு. முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை. யாக்கை நிலையாமை என்றால் இந்த உடல் என்றுமே நிலையற்றது என்கிறார் திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கு இல்லை, ஆடும் இலயமும் அற்றது அறுதலும் பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீயினில் தீய வைத்தார்களே. நாட்டியம் ஆடுகின்ற கலைக்கூடம் வெறுமனே கிடக்கின்றது என்றால் உயிர் ஆடிய உடல் செத்து கிடக்கின்றது. அங்கே அழகிய அலங்காரங்கள் எதுவும் இல்லை. அதாவது பிணத்திற்கு அழகு இல்லை. நாட்டியமாடும் சுதியும் லயமும் இல்லை. மூச்சுக்காற்றும் இருதய துடிப்பும் இருந்தால் மட்டுமே உடல் இயங்கும் என்பது பொருள். அந்த கலைக்கூடத்தில் பாடுகின்றார்கள் சிலர் பண்டார பறையறிந்து பாடுதல் என்று பொருள். சுதியும் லயமும் இல்லாமல் வெறும் பண் வைத்து பாடுவது அழுவது போல இருக்கின்றது என்றால் பிணத்தைச் சுற்றி ஒப்பாரி வைத்து அழுகின்றனர் என்று இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் அழகிய நாட்டியத்தை காண வேண்டும் என்று தேடி வந்தவர்களின் ஆசை தீயினில் ஏமாற்றம் எனும் தீயை வைத்து ஆசையை எரித்து விட்டார்கள். காய்ந்த விறகுகளை தேடி எடுத்து வந்து வைத்து தீயினில் உடலை வைத்து எரித்து விட்டார்கள் என்பது பொருள். இதன் உட்கருத்து என்னவென்றால் உயிர் இருக்கும் வரை ஓயாது ஆசை என்னும் தீயினில் ஆடும் இந்த உடல் அந்த உயிர் பிரிந்தவுடன் மற்றவர்கள் வைத்த தீயினில் வெந்து சாம்பலாகின்றது என்கிறார் திருமூலதேவ நாயனார். திருச்சிற்றம்பலம். திருமூலதேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு மேல் இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.